வணக்கம். நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற கேள்வி, சார் இந்த skincare கிட்டுக்கும் பியூட்டி கிட்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்? Because ரெண்டுமே ஸ்கின் சார்ந்த மாதிரியே இருக்கு. ஸோ ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டலாக் பாக்குற எல்லாருமே கேட்பாங்க. ஸோ அதுக்கான கிளாரிட்டி நான் இந்த வீடியோல தரேன். அண்ட் லைவ் எவிடன்ஸ் டெஸ்டிமோனியலுங்க. நம்ம மருந்து சாப்பிட்டு இந்த skincare சாப்பிட்டு எப்படி சரியானாங்க, இந்த சௌந்தரியம் அப்படின்றத பியூட்டி கிட் சாப்பிட்டு எப்படி சரியானாங்க அப்படின்ற டிஃபரன்சியேஷன் இந்த டெஸ்டிமோனியல் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். வாங்க நம்ம வீடியோல போலாம். ஓகே, ஸோ இந்த ரெண்டு கிட்டுமே நான் கொண்டு வந்திருக்கேங்க. ஒன்னு சருமம், இன்னொன்னு சௌந்தரியம். ஸோ இந்த பேர் வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். சருமம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னு, சௌந்தரியம்னா பியூட்டி. ஸோ இந்த சருமம் பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த சருமம் தயாரிச்ச மோட்டிவ் என்னன்னா, நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கும் psoriasis, எக்ஸிமா அந்த மாதிரியான பிரச்சனைங்க இருக்கு இல்லையா, அதாவது ஸ்கின் சார்ந்த நோய், ஸ்கின் டிசீஸ், அதுக்கு பயன்படக்கூடியது தான் இந்த சருமம் skincare கிட் அப்படின்றதுங்க. ஸோ நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன், ஸ்கின்ல பிரச்சனை வருதுன்னா ஸ்கின்ல பிரச்சனை இருக்குன்னு மீனிங் கிடையாது, ரத்தத்துல பிரச்சனை இருக்கு, பிளட்ல பிரச்சனை இருக்கு, ரத்தம் தூய்மையா இல்ல, இம்பியூரா இருக்குன்னு தான் அதுக்கு மீனிங். சோ நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தும் போது ஸ்கின் ஆட்டோமேட்டிக்கா சரியாகுது. சோ இந்த ஸ்கின்ன்றது தான் இந்த இண்டிகேட்டர் மாதிரி, நம்ம ரத்தம் சுத்தமா இல்லன்றத நம்ம ஸ்கின் இன்டைரக்டா நம்ம கிட்ட சொல்லுது. சோ ஸ்கின் சார்ந்த அனைத்து பிரச்சனைகள், இச்சிங்கு, நம்ம டேண்ட்ரஃப், அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே இந்த skincare கிட் அப்படின்றது அருமையா பயன்படுங்க. சரிங்க சார், அப்ப இந்த சௌந்தரியம் எதுக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பிம்பிள்ஸ், முகம் வந்து குளோவாவே இல்ல, டார்க் சர்க்கிள் இருக்கு, நம்ம அழகா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னென்ன செய்வோம்னா பவுடர் அடிக்கிறது, கிரீம் போடுறது, அதெல்லாம் தவிர்த்துட்டு நேச்சுரல் வழியில எவ்வளவு அருமையான மருந்துங்க இருக்குங்க, எவ்வளவு அருமையான ஃபிளவர்ஸ் இருக்கு. அந்த ஃபிளவர்ஸ் தான் நான் மருந்துன்னு சொல்றேன். நமக்கு இந்த இயற்கை கொடுத்த வரம், இந்த காட்ஸ் கிஃப்ட்னு சொல்லலாம். அவ்வளவு நேச்சுரல் ஃபிளவர்ஸ் இருக்கு நம்ம உடம்பு அழகாக்கிறதுக்கு. சோ இந்த அழகையும் பொலிவையும் கூட்டுறதுக்கும் இந்த pimples, dark circles, pigmentations, rashes, அந்த மாதிரி ஸ்கின்ல இருக்கக்கூடிய அழகு சார்ந்த விஷயங்களுக்கு இந்த சௌந்தரியம் அப்படின்றத கிட்டு பயன்படுது. அழகுன்றது நம்ம கண் பார்வையில தாங்க இருக்கு. எப்படி இருந்தாலும் ஒருத்தருக்கு அழகா இருக்கிறது இன்னொருத்தருக்கு அழகா இருக்காது. பட் நம்ம ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா இந்த pigmentation, dark circle, pimples, rashes அதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு பிடிக்கிறது இல்லை. சோ அதெல்லாம் போக்குறதுக்கு நேச்சுரல் ஃபிளவர்ஸ், மலர் மருத்துவத்தை பயன்படுத்தி, இந்திய மலர்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது தான் இந்த சருமமும் சரி சௌந்தரியமும் சரி. இப்போ உங்களுக்கு அதுக்கான டிஃபரன்ஸ் ரொம்ப கிளியரா புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். சோ சருமம்ல இருக்கக்கூடிய ஃபிளவர்ஸ் எல்லாம் வேற வேற, சௌந்தரியம்ல இருக்கக்கூடிய ஃபிளவர்ஸ் எல்லாம் வேற வேற. நம்ம நிறைய வீடியோல சொல்லியிருக்கோங்க, நம்ம ஒரு கிட்டிலேயே 12ல இருந்து 13 ஃபிளவர்ஸ் கிட்ட நம்ம போடுறோம். அதனாலதான் அந்த கிட்டுங்கெல்லாம் அவ்வளவு வேகமா வேலை பார்க்குது. இப்ப நம்ம டெஸ்டிமோனியல் போடுறேன், அவங்க நம்ம கிட்ட பேஷண்டா வந்தவங்க, அவங்க இந்த கிட்டு தான் கொடுத்தேன், கூட எமோஷன்ஸ்க்கான மருந்தும் சேர்த்து கொடுத்தேன். ஏன்னா நம்ம வந்து மைண்ட் பாடி சோல் அப்படின்னு மூணு விஷயத்தை தான் சரி செய்யறோம் இல்லைங்களா. சோ அந்த மைண்ட் பாடி சோலுக்கு, மைண்டுக்கும் சோலுக்கும் பேட்ச் ஃபிளவர் ரெமடிஸ், பாடிக்கு இந்த மாதிரி இந்தியன் ஃப்ளவர்ஸ் அது ஒரு காம்பினேஷனா கொடுத்து இப்போ ரொம்ப அருமையா சரியா இருக்குங்க. மிராக்லஸா இருக்கும். நான் அந்த போட்டோஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்க நிறைய நம்ம சேனல்ல பார்த்திருப்பீங்க பிஃபோர் ஆஃப்டர்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த அடுத்த வர இந்த டெஸ்டிமோனியல்ல பிஃபோர் ஆஃப்டர், வாட்ஸ்அப் சேட்டு அந்த மாதிரி எங்களால எந்தெந்த ஆதாரங்களெல்லாம் கலெக்ட் பண்ண முடிந்ததோ அது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி இப்போ டெஸ்டிமோனியல்ல பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோவை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது தாங்க ஸ்கின் பிரச்சனை. ஸோ நமக்கு வந்து இந்த ஸ்கின்னுக்கும் பியூட்டிக்கும் இருக்க இந்த வித்தியாசத்தில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடியதில் நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தும் போது தான் அது கம்ப்ளீட்டாக சரியாகுது. ஸோ இப்போ இந்த கையில் பார்த்துருப்பீங்க, இதுதான் வந்து பிஃபோர் ட்ரீட்மெண்ட்டு. நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இருந்தது. இப்போ இந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ட பிறகு கரெக்டாக வந்து ஒரு 1 to 2 months, கரெக்டாக ஒரு 45 டேஸ் கிட்டங்க. அந்த மாதிரி ஒரு டைம்லேயே உங்களுக்கு இந்த அளவுக்கு சேஞ்சஸ் வந்திருக்குது. அவ்வளோ சந்தோஷமாக அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. பிஃபோர் ஆஃப்டர் ரெண்டுமே நம்ம வாட்ஸ்அப் சேட்டில் உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெரியும், இதுவும் ஒரு ஸ்கின் பிரச்சனை தாங்க. இதை நம்ம வந்து ஃபுல் பாடி psoriasis னு சொல்லுவோம். ஸோ இந்த இமேஜில் வந்து வெறும் கால் மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கு இதே மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு முழு உடம்புமே இந்த மாதிரி தான் இருந்தது. இவங்க வந்து நமக்கு சிங்கப்பூர்லேருந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. அவ்வளோ ஃப்ளைட்டெல்லாம் செலவு பண்ணி நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேங்க. நான் இதுக்காக ஜஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் பர்பஸுக்கும் இந்த மலர் மருத்துவத்துக்காகவும் எனக்காகவும் மட்டுமே அவ்வளோ தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த psoriasis, இந்த மாதிரி எக்ஸிமா, அந்த மாதிரி ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாமே இந்த ஸ்கின் கேர் கிட் அப்படின்றது பயன்படுது. இந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துறது தான் மோட்டிவ். ஸோ நீங்கள் இந்த ஃபோட்டோஸ் பார்க்கலாம், பிஃபோரு ஆஃப்டரு எவ்வளோ கிளியராக இருக்குன்னு பாருங்கள். அவனுடைய அந்த வாட்ஸ்அப் சேட்டை கொடுத்துருக்கிறேன். ஸோ ஃப்ளவர் மெடிசன் எடுத்து 100% நல்லாகி விட்டதுன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த டெஸ்டிமோனியல் இந்த ஸ்கின் கேர் கிட்டுக்கானதுங்க. சரிங்க சார், இப்போ பியூட்டி கிட்னா என்னன்னா இப்போ அடுத்து நான் போடுறேன் பாருங்கள். ஸோ இதுதாங்க பியூட்டின்றது. இந்த பிம்பிள்ஸு, rashes ஸு, dark circles, சுருக்கம், க்ளோ கம்மியாக இருக்குது, பொலிவு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தான் இந்த பியூட்டி கிட் அப்படின்றது பயன்படுது. ஸோ நீங்கள் பார்க்கலாம், இந்த பிஃபோரு இது ஆஃப்டரு எவ்வளோ ஒரு கன்க்ளூசிவ் சேஞ்ச் வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இல்லையா? ஸோ இது வந்து நம்ம beauty kit, skin care kit, இது எல்லாத்தோட சேர்த்து மனநிலைக்கும் கட்டாயமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னும் வேகமான சேஞ்சஸ் தெரியும். நம்ம உடலை மட்டும் ட்ரீட் பண்ணால் நமக்கு ஸ்லோவாக இருக்குது. உடல் மனது ரெண்டுத்தையுமே சேர்த்து ட்ரீட் பண்ணும்போது ரிசல்ட்ஸ் ஃபாஸ்ட்டாக இருக்குது. அண்ட் நீங்கள் பார்க்கலாம் அவங்களுடைய அந்த வாட்ஸ்அப் சேட்டு, வாட்ஸ்அப் மெசேஜ், இந்த பிசிஓடி பிரச்சனைக்கும் சேர்த்து வந்தாங்க. ஸோ இந்த டெஸ்டிமோனியல் வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் இதில் போட்டிருக்கிறேன். பட் இவங்க பிசிஓடி, இந்த ஸ்கின் சார்ந்த அந்த பிரச்சனைங்க எல்லாத்துக்குமே சேர்த்து வந்தாங்க. ஸோ மலர் மருத்துவம் எடுத்து கம்ப்ளீட்டாக நார்மலாக இருக்குது, ரொம்ப நன்றின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இவங்களும் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க தாங்க. ஏன் நம்ம வெளிநாட்டு டெஸ்டிமோனியல்ஸ் கொடுக்குறோன்னா, மலர் மருத்துவம் இவ்வளோ ஊருக்கு பரவி இருக்குது அப்படின்ற அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம எல்லாருக்குமே தெரிய வரணுங்க. இப்போ நம்ம மட்டுமே 21 கண்ட்ரிக்கு மெடிசன்ஸ் அனுப்பிட்டு இருக்கிறோம். 21 டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்க்கு நம்ம மருந்து போயிட்டு இருக்குது. ஸோ இந்த மலர் மருந்து எல்லா ஜியாகிரபிக்கல் கண்டிஷன்ஸு, எல்லா விதமான பீப்புள், அதாவது நம்ம சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கண்டிஷன்ஸ் மாறும், டெம்பரேச்சர் மாறும், அந்த மாதிரி எந்த ஒரு ஃபார்ம் ஆஃப் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே இல்லாத ஒரு மெடிசன் தான் இந்த ஃப்ளவர் மெடிசன், மலர் மருத்துவம் அப்படின்றது. ஸோ அதை வந்து லைவ் எவிடன்ஸாக நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். வெளிநாடு பேஷண்ட்ஸு, நம்ம ஊர் பேஷண்ட்ஸு, இதை தவிர்த்து நிறைய டெஸ்டிமோனல்ஸ் நம்ம போட்டிருக்கோம் நம்மளோட யூடியூப் சேனலில். ஸோ நீங்கள் அதெல்லாமே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டான அவேர்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். அண்டு இப்போ இந்த வீடியோடைய நோக்கம் என்னன்னா, இந்த ஸ்கின் கேருக்கும் பியூட்டிக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு இப்போ ரொம்ப கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கின் கேர்னா என்ன, பியூட்டினா என்ன அப்படின்றது. ஸோ இதே மாதிரி நிறைய எவிடன்ஸோட அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned, tuning thoughts. Thank you.